Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி ராகி இனிப்பு கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் 5-6 முந்திரி பருப்பு, 5-6 பாதாம் எல்லாத்தையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவு ராகி மாவு எடுத்துக்கலாம். இதோட ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க ராகி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட 1/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது நல்லா கலந்து விடுங்க, இல்லைன்னா கட்டி பிடிக்கும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதான், ராகி இனிப்பு கூழ் சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியானது. அடிக்கடி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மேலே கொஞ்சமாக பாதாம் சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.